There is a way of life a human should live, not a Christian should live. நம்ம கிறிஸ்தவங்களை பத்தி பேசல, மனிதனை பத்தி பேசுறேன். ஒரு நெறி உண்டு, மனிதன் வாழ வேண்டிய ஒரு நெறி உண்டு. நல்லது கெட்டது எல்லாருக்குமே தெரியுங்க. கிறிஸ்டினா இருக்கட்டும், புரொட்டஸ்டண்டா இருக்கட்டும், கேத்தலிக்கா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எத்தீஸ்டா இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனா இருக்கட்டும், இல்லாதவனா இருக்கட்டும், எல்லாருடைய இதயத்திலும் எழுதப்பட்டது. நம்ம தொடக்கத்துல தான் வாசிச்சோம், ரோமன்ஸ் டூ ஃபோர்டீன். இதயத்தில் எழுதப்பட்ட ஒரு நெறி உண்டு மனிதனுக்கு, கிறிஸ்தவனுக்கு கிடையாது. Everyone can be good, everyone can live good, everyone can live holy life. இதயத்தில் எழுதப்பட்ட ஒரு நெறி உண்டு, படைத்த அப்பா தந்த ஒரு நெறி உண்டு. நெறி கேடாக வாழ்ந்த மனிதனுக்கு நெறியை சொல்லித்தர இயேசு வந்தார். கிறிஸ்துமஸ் அந்த நெறியில் வாழ்ந்து காமிச்சார் இயேசுனுடைய வாழ்க்கை. அந்த நெறியை திரும்ப நமக்கு தந்தார். குரூசிபிக்ஷன், ரெசரக்ஷன். அந்த நெறிக்கு இல்லாத மக்களை அந்த நெறிப்படுத்தினார்.